வீடு என்பதே மிக அர்த்தமுள்ளது. வீடு என்றால் முக்தின்னு அர்த்தம். நீ இல்லறத்திலே வாழுவதே உன்னுடைய கடமைகளை சரியாக செய்து ஆண்டவனிடத்திலே அடைய வேண்டும். அதுதாண்டா அதுக்கு ஒரு இடம் கொடுக்கணும். குடும்பம் இருக்கிற வீட்டு வாசல்ல தான் வந்து அம்மா தாயே பிச்சை போடுன்னு கேட்பான், குட்டிச்சவர்கிட்ட போக மாட்டான். அதனால் ஏழைக்கு தர்மம் செய்து உறவினர்களை காப்பாற்றி இறைவனை வழிபாடு செய்து உன்னுடைய கிரகஸ்தாசிரமத்தை சரியாக நடத்தினால் உனக்கு வீடு பேர் கிடைக்கும். அதை கொடுக்கறது இந்த வீடு தாண்டான்னு சொல்கிறதுக்காகத்தான் அதுக்கு பேர் வீடுன்னு பேர். இப்போ வீடுன்னே சொல்கிறதில்ல, ஹவுஸ். அர்த்தத்தோடு சொன்ன தமிழனுடைய வார்த்தைகளெல்லாம்.
தூரமந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி.